உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு உயிருக்குமே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தனக்கென்று ஒரு சில கடமைகள் இருக்கிறது. நாம் பிறந்ததிலிருந்து நமக்கு ஒவ்வொரு வயதிற்கு ஏற்ப ஒன்றொன்று நம் வாழ்க்கையில் நடக்கிறது. ஆனால் நம் ஆயுள் இப்போதெல்லாம் 65 வயதை கடந்தாலே நம் வாழ்க்கை அது பெரிதுதான். என்னால் அந்த அளவிற்கு நோய் மனிதர்களை வாட்டி வதைக்கிறது. நாம் பிறந்தோம் இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. அதே போல் நாம் இந்த வயதில் இதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும், இப்படித்தான் நம் வாழ்க்கை இருக்கும் என்று கணித்திருக்கிறது. அதுபோலத்தான் எந்தெந்த வயதில் நாம் என்னென்ன செய்கிறோம், எப்படியெல்லாம் வாழ்கிறோம் என்று இருக்கிறது. வாருங்கள் பார்ப்போம். 4 வயதில் உன் சாதனை என்பது உன் கட்டிலில் நீ சிறுநீர் கழிக்காமல் இருக்க பழகிக் கொள்வதாகும். 8 வயதில் உன் சாதனை என்பது வீட்டிற்கு வந்து சேரும் வழியை நீ தெரிந்து கொள்வதாகும். 12 வயதில் உன் சாதனை என்பது உனக்கென சில நண்பர்களை நீ சம்பாதித்து வைப்பதாகும். 18 வயதில் உன் சாதனை என்பது ஓட்டுநர் உரிமம் கிடைப்பதாகும். 23 வயதில் உன் சாதனை என்பது பல்கலைக்கழகத்தில் நீ பட்டம் பெறுவதாகும். 25 வயதில் உன் சாதனை என்பது உனக்கு ஒரு வேலை கிடைப்பதாகும். 30 வயதில் உன் சாதனை என்பது ஒரு குடும்ப தலைவனாக நீ இருப்பதாகும். 35 வயதில் உன் சாதனை என்பது நல்ல பணம் படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதாகும். 45 வயதில் உன் சாதனை என்பது உன் இளமையை நீ தக்க வைத்துக் கொள்வதாகும். 50 வயதில் உன் சாதனை என்பது உன் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து கரை சேர்ப்பதாகும். 55 வயதில் உன் சாதனை என்பது குடும்ப கடமைகளை நல்ல முறையில் செய்து முடிப்பதாகும். 60 வயதில் உன் சாதனை என்பது உன் ஓட்டுநர் உரிமத்தை மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதாகும். 65 வயதில் உன் சாதனை என்பது நோயின்றி வாழ்வதாகும். 70 வயதில் உன் சாதனை என்பது மற்றவர்களுக்கு நீ பாரமாக இருக்காமல் இருப்பதாகும். 75 வயதில் உன் சாதனை என்பது உனக்கு இன்னும் நண்பர்கள் இருப்பதாகும். 80 வயதில் உன் சாதனை என்பது மீண்டும் வீட்டிற்கு வந்து சேரும் வழியை நீ மறக்காமல் இருப்பதாகும். 85 வயதில் உன் சாதனை என்பது உன் கட்டிலில் மீண்டும் நீ சிறுநீர் கழிக்காமல் இருக்க பழகிக் கொள்வதாகும். இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆதலால் கடவுள் நம்பிக்கை இருந்தால் அவனுக்கு விசுவாசமாக நடந்து கொள்ளுங்கள். மறு உலக நம்பிக்கை இருந்தால் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஆதலால் இருக்கும் கொஞ்ச காலத்திலாவது நாம் யாருக்கும் எந்த தீமையும் செய்யாமல் முடிந்த அளவிற்கு எல்லோருக்கும் பிடித்தவர்களாக வாழ்வோம்.